அன்னைக்கே பாரதியார் சொல்லிட்டான், ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா, கூடி விளையாடு பாப்பா, எல்லாம் பாப்பா பாப்பான்னு சொன்னான். ஏன்னா தெரியும் அவனுக்கு இந்த எதிர்காலம் குழந்தைய கையில் தான் இருக்குன்னு. வீட்டிலும் நாட்டிலும் இன்று உடனே பாதுகாக்கப்பட வேண்டியது எது? குழந்தைகளின் சுதந்திரமா, இளைஞர்களின் சக்தியா, பெரியவர்களின் அனுபவமா, அல்லது இயற்கை வளமா? எல்லாமே முக்கியம்தான். இதில் எது முக்கியம்னு நீங்கள் சொல்ல போகிற வாதத்திலிருந்து தான் நாங்கள் தேர்ந்தெடுக்க போகிறோம்.
பாரதியார் சொல்லியிருக்காரு, ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பான்னு. ஆனால் இன்னைக்கு நிலைமை என்ன? சாயந்தரம் நேரத்தில் எந்த குழந்தைய சார் நம்ம இன்னைக்கு ஃப்ரீயாக விளையாடி பார்த்துட்டு இருக்கோம்.
ம்.
இதை மாதிரி ஒரு சமுதாயத்தில் மட்டும் பாரதியார் இருந்திருந்தாருன்னா அவர் தன்னோட பாட்டை கூட காலை எழுந்தவுடன் டியூஷன், பின்பு பகல் முழுதும் பள்ளிக்கூடம், மாலை இரவு வரை டியூஷன் என்று வழக்கமானதடி பாப்பான் தான் மாற்றி பாடியிருப்பாரோன்னு சந்தேகமாக இருக்கு.
சார், பாரதியார் கூட ரீமிக்ஸ் எழுதியிருப்பார். ஏன்னா இப்போ ரீமிக்ஸ் தானே இப்போ ஃபேஷனு.
ஆமாம்,
பாரதியார் எழுதியிருப்பார்.
இன்னைக்கு சமுதாயம் அப்படிதான் இருக்கு.
ம்
நீங்களா கேட்கலாம், குழந்தைகளுக்கு சுதந்திரம்னாலே என்னன்னு தெரியாது.
ம்
அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு எதுக்காக நம்ம சுதந்திரம் கொடுக்கணும்னு.
ம்
அப்படி மட்டும் சச்சின் டெண்டுல்கரோட அம்மா நினச்சிருந்து விளையாடிட்டு இருக்கியேடா படிக்க வேண்டிய நேரத்தில் அப்படின்னு அவரை திட்டி அவரோட இன்ட்ரெஸ்ட் எல்லாம் தடை பண்ணியிருந்தாங்கன்னா இன்னைக்கு அவரால் உலகத்திலேயே முதல் தர ஆட்டக்காரராக இருந்திருக்க முடியாது.
ம் ம். அவர் ஆனால் அவர் ரொம்ப படிக்கலையே, அவருக்கு படிப்பில் இன்ட்ரெஸ்ட் இல்லை, விளையாட்டில் இன்ட்ரெஸ்ட் இருந்தது. அதனால் அவங்க அம்மா என்கரேஜ் பண்ணாங்க.
அதான் சார், அவங்க வந்து குழந்தைங்களுக்கு சுதந்திரம் கொடுத்து அவங்களுக்கு எந்த துறையில் விருப்பம் இருக்கோ அதில் செலுத்தினா அவங்க தாராளமாக ஜொலிச்சுட்டு போகிறாங்க.
ம்.
நான் பேச வந்திருக்கிற தலைப்பு இளைஞர்களின் சக்தி. இருளுக்கு ஒளியாய், இரவுக்கு மதியாய், தீமைக்கு கதிராய், கொடுமைக்கு எதிராய் நின்று போராட துடிக்கும் தீப்பொறியாய் விளங்குபவன் தான் இளைஞன். இந்திய தேசம் இது, இளைஞனின் தேசம் இது. சோதனை எத்தனை வந்தாலும் சோர்ந்திடாமல் சாதிக்க பிறந்தவன் தான் இளைஞன். தூங்காத கண்களால் துரோகிகளை துரத்துபவன் தான் இளைஞன். ஏங்கும் இந்நாட்டு மக்களின் கனவை நினைவாக்கி வாடி நிற்கும் இந்தியாவை வரும் நாட்களில் வல்லரசாய் மாற்ற தான் இளைஞன்.
அரசியல் கட்சியில் இளைஞர் அணியெல்லாம் வைக்கிறாங்கல்ல, குழந்தைகள் அணின்னு ஒன்று வச்சா இவனை தலைவராக போட்டுடலாம்.
வேகமும் விவேகமும் தேவை, அது மாரி முதியோர்களும் தேவை.
ம் சார் சார்
ஏய், இந்த பாரு, நீ கூடி மட்டும் கை நீட்டாமலே பேசு, அது நல்லா இருக்கும்.
நீங்க ரெண்டு பேரும் இங்க பெரியவங்களை கூப்பிட்டு இந்த பட்டிமன்றத்தை நடத்த வேண்டியதானே?
ஆமாம்.
ஏன் இளைஞர்களை கூப்பிட்டு செய்றீங்க?
ஆ
ஏன்னா உங்களோட விவேகமும் எங்களோட வேகமும் ஒண்ணு சேர்ந்தாதான் இந்த ப்ரோக்ராம் நாளைக்கு சக்சஸ்ஃபுல்லா வரும்.
முடிஞ்சிடுச்சு. கை கொடு.
இது என்ன மாசங்க?
மார்கழி.
மார்கழி மாசனாவே எப்பயுமே பனி பொழியும் தான் சொல்லுவாங்க. ஆனா ஒரு வாரத்துக்கு முன்னாடி மழை பெஞ்சது. இதுக்கு ஏன் காரணம் தெரியுமாங்க? 60 ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்தவங்க இயற்கையை வந்து எப்படி தெரியுமா வணங்குனாங்க? வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகின்னு வணங்குனாங்க. அதனாலதான் வந்து எந்தெந்த காலத்துல என்னென்ன நடக்கணுமோ அது அது அந்தந்த காலத்துல நல்லபடியாவே நடந்ததுங்க. ஆனா இப்பய நிலைமை என்ன தெரியுமாங்க? வானாகியது மாசு, மண்ணாகியது மாசு, உயிரே ஆகியது மாசுங்க, எல்லாம் மாசாயிடுச்சு. அதனாலதான் மழை எப்ப பெய்யணுமோ அப்ப பெய்யறது இல்ல. இயற்கையை வளத்தை காத்தோம்னா மற்ற வளங்களும் தானாகவே காக்கப்படும் என்று நான் சொல்கிறேன்.
ம் okay okay, very good very good.
Very good, very good.
இளைஞர் சக்தி இருக்குதே, அது அணுசக்தி போன்றது. அது நினைச்சா ஆக்கவும் முடியும், அழிக்கவும் முடியும். அதாங்க இளைஞர் சக்தி.
ம்
இளைஞனால மட்டும்தான் சாதிக்க முடியும். ஏனென்றால் இளைஞனிடம் இருப்பது இளமை, அவன் உடலில் இருப்பது வலிமை. இளைஞன் உருவாக்குவான் புதுமை, அறியாதவர்களுக்கு இருப்பது மடமை. இதை பற்றி பேசுவதே எனது உரிமை. இளைஞர் சக்தியை காப்பது நமது கடமை. இதை பற்றி பேசி உங்கள யாராவது ஒருத்தவங்க சாதிச்சா அதான் சார் எனக்கு பெருமை.
உன்னுடைய பேச்சு மிக அருமை.
அருமை.
போடு.
இளைஞன் இளைஞனோடு சேரும் பொழுது ஒரு உருவாகிற சக்தி இருக்கிறது, அது அணுசக்தியை விட சிறந்தது.
ஐயா, உங்க வயசு என்ன
உங்களை தான்.
என்னது?
சொல்லுங்க சார்.
63.
இல்ல சார், உங்களுக்கு வயசு 26.
எதுக்கு? ஏன்?
ஏன்னு கேட்டா இந்த வயசுலயும் புத்துணர்ச்சியோட சுறுசுறுப்போட எங்க கிட்ட உள்ள திறமையெல்லாம் வெளிக்கொண்டு வரணுங்கிற ஒரு ஆர்வத்தோட இங்க வந்து பேசிட்டு இருக்கீங்கல்ல, நீங்க ஒரு இளைஞன்.
ம்
இளமைங்கிறது தோற்றத்தை பார்த்தோ வயசை பார்த்தோ இருக்கிறது இல்ல, மனசுல இருக்கிறது. மனசு யார் யாருக்கெல்லாம் மன உறுதியோட தன்னம்பிக்கையோட விடாமுயற்சியோட இருக்கோ அவங்க 80, 90, 100 வயசானாலும் அவங்க ஒரு இளைஞர்கள்.
Very good, very good,
விவேகானந்தர் சொன்ன மாதிரி நாளைய பாரதம் இளைஞர்களோட கையில தான் சார் இருக்கு. இளைஞர்களோட சக்தின்னு எடுத்துக்கிட்டா முதல்ல உடல் வலிமை, மன வலிமை, விடாமுயற்சி, தன்னம்பிக்கைன்னு சொல்லிக்கிட்டே போகலாம். இப்ப ஒரு நாடு வளர்ச்சி அடைஞ்சிருக்குன்னா அந்த நாட்டோட வளர்ச்சிக்கு பின்னாடி நிச்சயமா இளைஞர்களோட சக்தி இருக்கும் சார்.
very good.
இந்த காலத்து இளைஞர்கள் சுயமா சிந்திக்க விரும்புறாங்க, விரும்புறத செய்யணும்னு ஆசைப்படுறாங்க. இந்த சுதந்திர உணர்ச்சி தான் அவங்களோட வெற்றிக்கு ஒரு அறிகுறி. ஆனா குடும்பத்தினரும் சமுதாயத்தினரும் இதுக்கு முழு சுதந்திரம் தரதே இல்லை சார். இளைஞர்களோட சக்திக்கு முட்டுக்கட்டையா இருக்கிறது என்னன்னு கேட்டா அது பயம் தான் சார். பயம் உள்ளவர்களிடத்தில் மன சுதந்திரம் தடைப்படுது. அடுத்தது இளைஞர்களோட சக்திக்கு எது முட்டுக்கட்டையா இருக்குன்னு கேட்டா அது வெளிநாட்டு மோகம் தான் சார். எல்லாம் அமெரிக்காவை பத்தி தான் சார் பேசுறாங்க. அப்படி அமெரிக்கால என்னதான் சார் இருக்கு? எல்லாம் இந்திய நாட்டு மூளை தான் சார். இந்திய நாட்டு மூளையே நம்ம போய் அமெரிக்கால வித்துட்டு வந்துடுறோம். நீங்க ஏன் வெளிநாட்டுக்கு போறீங்க, நம்ம நாட்டிலே இருந்து சம்பாதிக்கலாம்ல அப்படின்னு கேட்டா அவங்க சொல்ற ஒரே பதில், எனக்கு இந்தியால வேலை கிடைக்கல. இதுக்கு நான் ஒரு தீர்வு சொல்றேன் சார். இப்ப அரசாங்க அலுவலகத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா எல்லாம் 45 வயசுக்கும் மேல உள்ளவங்க தான் இருக்காங்க. நான் என்ன சொல்றேன்னா அந்த 45 வயசுக்கும் மேல உள்ளவங்கள வேலையை விட்டு பணி நீக்கம் செஞ்சிருங்க. அதுக்காக நான் என்ன சொல்றேன், அவங்கள வீட்டுக்கு போய் உட்கார வைங்கன்னு சொல்லல. ஒவ்வொரு பள்ளிக்கும் கல்லூரிக்கும் அனுப்பி நம்ம நாட்டு அரசாங்கம் என்னென்ன திட்டத்தை வகுத்திருக்கு, அதனால என்ன பயன் வரும், அதை எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்தா நம்ம நாடு முன்னேறும் சார்.
அடா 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 அடா, என்ன அழகு சார், என்ன அழகு சார், ரொம்ப அழகு சார்.
அப்பா நம்பலாம். இருமா, அழகா இருக்கேன்னு என்ன பார்த்து சொல்லியிருக்கிற.
சார் ஒரு டெல்லி கணேசன் சார், சார்
அவன் பார் சார் உங்களை சொல்கிறாங்களா?
பயப்படாதீங்க சார், நான் இவரை சொல்லவே இல்லை
அதான்.
சார். உங்களுக்கு ரொம்ப பேராசை சார், தான் தான் ரொம்ப அழகுன்னுட்டு.
அப்போ எதுக்கு என்ன பார்த்து சொல்லணும் நீ?
உங்களை பார்த்து தான் சார் பேசணும்.
ஒரு 2 நிமிஷம் நான் சந்தோஷப்படுறது உனக்கு பிடிக்கலையா?
பிடிக்கல சார், ஏன்னா எங்களை சுதந்திரமா இருக்க விடலையே.
ஆ
அவ்வளோ அழகான சிரிப்புடைய குழந்தைகளின் சுதந்திரத்தை பத்தி தான் சார் பேச வந்திருக்கேன்.
ம்
அம்மாவோட அழகான இடுப்புல உக்காந்துக்கிட்டு பால் சாதம் சாப்பிட வேண்டிய பருவத்துல ஆயாம்மா கையால டிஃபன் பாக்ஸ் வந்து சாப்பிட்றாங்க. எல்லாரும் பார்த்துருப்பீங்க, பள்ளிக்கு போறோம், பெரிய புத்தக மூட்டையை சுமந்துட்டு போறோம். பாவம் சார், அந்த புத்தக மூட்டை குழந்தையோட வெயிட்டா இருக்கும் சார்.
ம்
அதுக்கே அந்த குழந்தை தனியா சாப்பிடணும். நான் அப்படிதான் சார் சாப்பிட்றேன்.
சின்ன வயசுலேருந்து இப்பயும்?
இல்லை இப்பயும் இப்பயும் அந்த குழந்தைங்களுக்கு அழகாக ஒன்று ஃபார்ம் ஆகிடும், அது பேர் கூன்.
சரி சரி.
சரி டாக்டர் கிட்ட போய் சரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போனா டாக்டர் கூனை தடவி பார்த்து என்ன பையன் ஆறாதான்னு கேட்குறான்.
ஓ, கூணை வச்சு என்ன வகுப்பு
ஆமா சார், அந்தந்த படிப்புக்கு அந்தந்த அளவுக்கு கூன் வளருது. உங்களுக்கு வளரல, இதுல இருந்தே தெரியுது நீங்க பள்ளி பக்கமே ஒதுங்கி இருக்க மாட்டீங்கன்னுட்டு.
நான் எங்கள் பீரியடில் நாலே நாலு சப்ஜெக்டு தான், அழகாக எடுத்துகிட்டு போவோம், வந்துடுவோம்.
அண்ணா
பேக்கே ரொம்ப இழைச்சி போயிருக்கோம்.
அதனால தான் சார் ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க.
எங்களுடைய குழந்தை பருவத்தில் நாங்கள் அனுபவித்த சந்தோஷம் நிச்சயமாக இன்றைக்கி இருக்கிற குழந்தைகளால் அனுபவிக்க முடியாது. காரணம், போட்டிகள் அதிகமாக இருக்குது. அந்த கால கட்டத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உங்களை தயார்படுத்திக்கத்தான் வேணும், வேறு வழியே கிடையாது.
சேர்த்த பணத்தை சிக்கனமா செலவு செய்ய பக்குவமா அம்மா கையில கொடுத்து போடு செல்லக்கண்ணு, உங்க அம்மா கையில கொடுத்து போடு செல்லக்கண்ணு, அவங்க 600 ஆக்கு வாங்க செல்லக்கண்ணு.
அவங்க 600 ஆக்கு வாங்க செல்லக்கண்ணு, அவங்க 600 ஆக்கு வாங்க செல்லக்கண்ணு.
அருமையான பின்பாட்டு நடுவர் அவர்களே,
கைவசம் இன்னொரு தொழில் இருக்கப்போ.
இருக்கு. நான் தான் பஜனை பாட்டிருக்கேன்னு சொன்னேன்ல.
ம்
ஆறை நூறாக்கக்கூடிய பெருமை, அந்த பொறுமை ஒரு தாய்க்கு உண்டுன்னு அன்னைக்கே பாட்டுல சொல்லி வச்சாங்க.
ம்
அதுதான் உண்மை. நம்ம வயதானவர்களை பார்த்து என்ன சொல்லுவோம்? பழுத்த பழம்போம். எப்படி ஐயா, ஒரு வாழை மரம் எடுத்துட்டோம்னா அந்த வாழை பூல இருந்து சின்னதா ஒரு பிஞ்சு வரும் பார்த்துக்கோங்க, அதுதான் அந்த குழந்தை பருவம். அடுத்து பாத்தீங்கன்னா வாழைக்காய், அதுதான் அந்த இளைஞன் பருவம். காரசாரமான பருவம் தான் அந்த இளைஞன் பருவம். ஆனால் அந்த வாழைக்காக்கு அப்புறம் வரக்கூடியதான் வாழைப்பழம். அந்த வாழைப்பழத்தை நாம் உட்கொள்ளும் பொழுது நம் உடலுக்கு நல்லது. அந்த பழுத்த பழமா இருக்கக்கூடிய எங்க முதியவர்களின் அனுபவங்களை கேட்கும் பொழுது எங்கள் வாழ்க்கை பாதைக்கே நல்லது ஐயா.
ம் very good,
ஒரு தாய் தன் மகனை பார்த்து கேட்கிறாள், மகனே, நீ இருப்பதற்கு என் வயிற்றில் ஒரு கருவறை தந்தேன், நான் இருப்பதற்கு உன் வீட்டில் ஒரு அறையாவது இருக்கிறதா?
Very good, very good.
very good.
நெல்லிக்காய் சாப்பிடும்போது முதல்ல கசக்கும், ஆனா அதை சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா இனிக்கும் பாத்தீங்களா? அது மாதிரி தான் சார் பெரியவங்களோட அட்வைஸுங்கிறது. அதை கேட்கும் போது நமக்கு கசக்கும், ஆனா கேட்டு முடிச்சதுக்கு அப்புறமா நமக்கு இனிக்கும் சார். நம்ம வாழ்க்கையில கண்டிப்பா இனிப்படைவோம் சார். இது வரைக்கும் என் ஃப்ரெண்டு சொல்லி கெட்டு போயிருக்கேன்னு சில பேர் சொல்லுவாங்க. என் நெய்பர்ஸ் பேச்சை கேட்டேன் அதனால கூட கெட்டு போயிட்டேன்னு சார் சொல்லுவாங்க. என் ஒய்ஃப் பேச்சை கேட்டேன் என் வாழ்க்கையில சரிவே கண்டேன்னு சொல்லுவாங்க. ஆனா என்னோட பெரியவங்க வார்த்தையை கேட்டேன் என் வாழ்க்கையில நான் சரிச்சு விழுந்துட்டேன்னு யாராச்சும் சொல்லுவீங்களா?
சொல்லவே முடியாது.
சொல்ல முடியுமா? சொன்னது கிடையாது சார்.
ம்.
ரோஜர் பேனிஸ்டர்னு ஒருத்தர், அவர் வந்து 1954 ஒலிம்பிக்ஸில் வந்து ஸ்பிரிண்டராக இருந்திருக்காரு. அவர் சொல்லியிருக்காரு, champions are not born but are made அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுக்கு என்ன அர்த்தம்னா, சாதனையாளர்கள் வந்து தானா உருவாறது இல்லை, அவங்க வந்து உருவாக்குறாங்க. அப்படி உருவாக்குறதுங்கிறது பெரியவர்களாகிய ஒரு சக்தி தான் சார். அவங்க சிற்பியா இருக்காங்க அவங்க உருவாக்குறதுக்கு.